சார். தேவன் உங்கள் மேலே அன்பா இல்லை அப்படின்னு பிசாசு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பான். யார் மூலமாவது எது மூலமாவது எந்த பிரச்சனை மூலமாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். நீங்களும் அவன் பேச்சை நம்பி, ஆமாம்ல கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, கர்த்தர் என் கூட இருந்தா, கிதியோன் சொல்லுவான் இல்லையா, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இப்படிப்பட்ட காரியம் நடக்குமா அப்படின்றான். சொல்லுங்க, கர்த்தர் கூட இருந்தா பிரச்சனையே வராதுன்ட்டு இல்லை, ஓத்திரமே வராதுன்ட்டு இல்லை, அதல்ல வேதம் சொல்றது. இயேசுவோடு கர்த்தர் இருந்தார். முதல்ல யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அவனை ஆமா அதிபதியாய் மாத்தினார். பிரச்சனை வந்துச்சானா வந்துச்சு, எல்லா பிரச்சனையும் ஜெயிச்சான். கையை தட்டி. பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னா இவங்க சொல்றது கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே பாடுகள் நிறைந்தது, கஷ்டங்கள் நிறைந்தது, வியாதி இருக்கும். ஐயே, அது கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் பாடுகள் அப்படின்னா இந்த வியாதி, இந்த பண கஷ்டம், மன கஷ்டம் இது கிடையவே கிடையாது. பண கஷ்டம், வியாதி, தரித்திரம் இது கிடையவே கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. நீங்கள் கடனோடு வாழ்கிறது தேவ சித்தமே கிடையாது. நீங்கள் கடன் வாங்குறதும் தேவ சித்தம் கிடையாது. நீங்கள் லோன் வாங்குறதும் தேவ சித்தம் கிடையாது. புரிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க. அதை மீறி நீங்கள் செய்கிறது உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கடனாளியாக இருக்கிறது ஒரு நிமிஷம் கூட இருக்கிறது தேவ சித்தம் கிடையாது. இதை மட்டும் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வியாதியஸ்தராய் ஒரு நிமிஷம் இருக்கிறது தேவ சித்தம் கிடையாது. எனக்கும் சேர்த்து தான். நீங்கள் வியாதி படுறதும் சரி, வியாதி படுறது இல்லை, வியாதியஸ்தராய் இருக்கிறது ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. அது தேவனுக்கு பிரியமில்லாத செயல். தேவன் விரும்பி வரலை, நீங்கள் விரும்பி வந்திருக்கு. தேவன் இடம் கொடுத்தனால வரல, நீங்கள் இடம் கொடுத்தனால வந்திருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பாதி வியாதி ஓடி போயிடும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஓஹோ, நான் ஆரோக்கியமாக இருப்பது தான் கர்த்தருக்கு பிரியமா? அப்போ நான் வியாதிப்படுறதுல தேவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அப்போ நான் செஞ்ச பாவம் தேவன் என் மேலே அன்பா இல்லை, என்னை தண்டிச்சிட்டாருன்னு நினைக்கிறது தப்பான்னா தப்பு. நான் பாவம் செஞ்சேன், நான் தேவனை விட்டு விலகி போனேன், அதனால் தேவன் எனக்கு வியாதியை தந்துட்டாரு, வியாதியை தந்து என்னை உருவாக்குறங்கிற தப்பு. பிசாசு தான் வியாதியை தந்தான். தேவன் வியாதியை கொடுத்து உங்களை சுகமாக்குறவர் அல்ல, வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துகிற தேவன். நம்புறீங்களா? ஆமென். உங்களை மன்னித்து சுகமாக்குகிற தேவன். உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லும் பொழுது அவன் வியாதி நீங்கி சுஸ்தமடைந்தான். அதுதான் இயேசு கிறிஸ்து. வார்த்தை அனுப்பி சுகப்படுத்துகிறவர், வல்லமையினாலே சுகப்படுத்துகிறவர், மகிமையினாலே சுகப்படுத்துகிறவர். வியாதியை அனுப்பி சுகப்படுத்துகிறவர் கிடையாது. வியாதியை கொடுத்து உங்களை திருத்துறவரெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகே, தயவு செய்து தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. வியாதியினால் அவன் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கிட்டிலாம் சேர முடியாது. பிசாசு உங்களுக்கு தீமை செய்வான், கர்த்தர் நன்மை செஞ்சு உங்களை அவரோட சேர்த்துருவார். அதுதான் நடக்குமா இருக்கும். ஆனால் இல்லை, ஸ்ட்ராங்காக இருங்க, ஸ்டெடியாக இருங்க. அதனால் நீங்கள் கடன் படுறது தேவ சித்தமே கிடையாது.
அப்போ எப்படி நீங்கள் இந்த கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறது தேவ சித்தமாகும்? பிசாசு கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். உனக்கு எப்படி காசு வரும்? நீ என்ன கலெக்டர் உத்தியோகம் பார்க்க? உனக்கு எப்படி வருமானம் வரும்? உன் சம்பளம் 10,000, நீ கடன் 1,00,000, எப்படி வரும் அப்படிம்பா. நீங்கள் அப்படியே கலாச்சாரத்தில் வாழ்ந்துட்டீங்க, வளர்ந்துட்டீங்க. அதனால் நீங்கள் அதை நம்பித்தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் கடன் தான் வாங்குவீங்க. அப்படி தான் அதில் தான் விடுதலை நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உள் மனசுக்குள்ளே ஆழமாக கடன் வாங்கினா தான் தப்பிக்க முடியும்னு ஒரு நினப்பு இருக்கும். மேலோட்டமாக கர்த்தர் அற்புதம் செய்வார் அப்படின்னு நினப்பு இருக்கும். புரியுதா? ஏன் நம்ம மேலும் மேலும் கடனாளி ஆகுறோம் அப்படின்னு. என்ன ஆனாலும் சரி நான் கடன் வாங்க மாட்டேன்னு நின்று பாருங்க, அதுதான் அடையாளம். அதுதான் எஸ்கேப் ஆகிறதுக்கு மொதல் வழி. உங்களுக்கு புரியுமா சொல்லிட்டேன்? பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஆமாம், இச்சை வருது, ஆசை வருது. அடுத்த ஒரு ஆணை பார்த்த உடனே இச்சை வருதுன்னு என்ன செய்வீங்க? ஒரு தடவை போய் செஞ்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினைப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. அது ஏன் நினைக்க மாட்டேன்றீங்க? சிலர் அந்த அளவுக்கு இறங்கிடுறேன், சரி பார்த்துக்கிடலாம், என்ன வந்துட போகுது, ஒரு தடவை தானே அப்படிம்பீங்களா? சொல்லுங்க. ஆ, ஒரு தடவை தானே, என்ன வந்துட போகுது, யாருக்கும் தெரியாமல் அப்படின்னா ஒத்துப்பீங்களா? கூசுது இல்லையா? சிலருக்கு அதெல்லாம் இல்லை பிரதர். அதான் ரொம்ப முக்கியம். அப்படித்தான் கடனையும் பார்க்கணும். ஆமாம், சீரியஸா. நீ கடன் வாங்க மாட்ட, நீ கடன் கொடுப்ப அப்படின்றார்.